அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரான் பாஸ்தா பிரியாணி. இது இறால் பாஸ்தா பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மந்திரம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த பாஸ்தா பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இறாலில் செய்கிறது, சிக்கனில் செய்யலாம், மட்டனில் செய்யலாம், ஃபிஷ்ஷில் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இது இறாலில் செஞ்சுருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இது இறால் வந்து பாஸ்தா செய்ய போகிறேன். இறால் பிரியாணி பாஸ்தா இது செய்ய போகிறோம். இதுக்கு 200 கிராம் இறால் எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1.5 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா தூள், சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கரம் மசாலா தூள் பொரிஞ்சிச்சு. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த இறால் பாஸ்தா பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்கிடலாம். நான் பெரிய வெங்காயத்தில் 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 3 வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பிரியாணிக்கு மாதிரி நல்லா வதக்கிக்கிடலாம். கிச்சனில் ஒரே வெயில் அடிக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. ஜன்னலை சாத்தி வச்சாலும் வெயிலாக தான் இருக்குது. இப்போ எல்லாமே வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ இதில் நான் வந்து இறால் கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
நான் 200 கிராம் இறால் எடுத்து கொஞ்சமாக தெரியுது பார்க்கையில், ஆனால் 200 கிராம் வச்சுருக்கேன். இந்த இறாலை சுற்றி கழுவிட்டு நல்லா சொசைக்கி வாஷ் பண்ணி அதை நல்லா சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதுவும் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 1 ஸ்பூன் சிக்கன் மசாலாவும் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த இறாலும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும், கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், 1/2 கிலோ பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு வந்து பார்க்கலாம் நல்லா. இப்போ பாருங்கள், இந்த இறாலோட மசாலாவும் சேர்ந்து கோட்டாகி நல்லா இருக்குது, நல்லா வதங்கி போயிருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து இந்த பாஸ்தா கழுவி வச்சுருக்கேன். இது 500 கிராம் பாஸ்தா. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். வதங்கினா தான் நல்லா குழைவு இல்லாமல் நல்லா வரும். இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ பாருங்க, நல்லா பக்கத்தில் வேலை பார்க்குறாங்க, அதே ஒரே சவுண்டாக இருக்குது. இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும் ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் வதங்கினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வதங்கட்டும், சேர்த்தா வதங்கட்டும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும். வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாஸ்தா முங்கி மேலே ஒரு இன்ச்சுக்கு தண்ணி நிற்கிற மாதிரி நம்ம சேர்த்துக்குவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும், வெந்து வரையில் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்தாச்சு. தண்ணியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இல்லை உப்பு இல்லை, போட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா முட்டை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். நான் இதில் முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க மூடி போட்டு மூடிக்குவோம். இதில் 3 விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். 3 விசில் வச்சுட்டா சூப்பராக பாஸ்தா ப்ரான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ரெடியாக ஒட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை முட்டையை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எக்கை வெளியில் எடுத்துக்கிட்டு நம்ம அப்புறம் பாஸ்தா பார்க்கலாம். ஏன்னா முட்டை கரைஞ்சிரும் பற்றியெல்லாம் எக்கு, அதனால அதை எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ப்ரான் பாஸ்தா பிரியாணி சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக ப்ரான் பாஸ்தா பிரியாணி ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். எக்கோட சாப்பிடப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.